Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சுய உதவிக்குழுவில் PLF அப்படின்னா என்னென்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதில் எப்படி சேரணும்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வீடியோவில் PLFல எப்படி கணக்கு எழுதணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துட்டு PLFனா என்ன, அது எப்படி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று எங்களோட PLF நடந்து முடிஞ்சிருக்கு. இதுதான் எங்களோட PLF note. இதில் எப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இப்போது PLFல எப்படி எழுதணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு SHG பெயர்னு இருக்குது இல்லையா, அந்த இடத்துல உங்களோட குழுக்களோட பெயர் எல்லாமே எழுதிக்கணும். எங்களுக்கு மொத்தம் 40 குழு இருக்குது. அந்த 40 குழுவையும் நாங்கள் எழுதிக்கணும். அடுத்தது அவங்களோட கையொப்பம், கடன், அசல், வட்டி, நிலுவை, மொத்தம், இது எல்லாத்தையும் ஒவ்வொரு காலமாக போட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது அவங்களோட குழுவோட பெயர் தான் எழுதணும், அவங்க பெயர் கிடையாது, குழுவோட பெயர். மொத்தம் 40 குழு இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் 40 குரூப்பையும் இதில் எழுதிக்கோங்க முதல்ல. இப்போது கையொப்பம் வாங்கிக்கோங்க. அந்த குழுவிலேருந்து எல்லா தலைவிகளும் வந்திருக்கணும், அதே மாதிரி கையெழுத்தும் போட்டிருக்கணும். இப்போ கடன் எவ்வளோ வாங்கியிருக்காங்க? 9,000. அசல் எவ்வளோ கட்டியிருக்காங்க? 3,000. வட்டி எவ்வளோ? 90 ரூபா. இப்போ அது மொத்தமாக சேர்த்து எவ்வளோ வந்திருக்கு நம்மளுக்கு? 3,090 ரூபா வந்திருக்கு. இப்போ நிலுவை அதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எழுதிக்கோங்க. அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா அதோட டோட்டல் பண்ணி எல்லாமே நம்ம எழுதியிருக்கோம். இப்போது வசூல் செய்த தொகைன்னு அப்படின்னு போட்டு அசல் எவ்வளோ, வட்டி எவ்வளோ, அபராதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அபராதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபராதம் வேறு ஒன்றும் இல்லை, லேட்டாக வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நம்ம ஃபைனாக 50 ரூபா போட்டுக்கிறோம். அதனால் 2 பேர் வந்து லேட்டாக வந்திருக்காங்க. லோனு லேட்டாக கட்டினவங்களுக்கு நாங்கள் 500 ரூபா ஃபைன் போடுவோம். எப்பயுமே 10ஆம் தேதிக்குள்ளே அங்கே கட்டிடுவோம். லேட்டாக கட்டினா 500 ரூபா. மொத்தம் பார்த்திங்கன்னா 2000 ரூபா. நம்மளுக்கு அபராதம் மட்டும் 2100 ரூபா. மொத்தம் கூட்டி பார்த்திங்கன்னா 1,01,280 ரூபா நம்ம கட்டணும். அடுத்தது வங்கியில் எடுக்கும் கடன் தொகை எவ்வளோன்னு போட்டுக்கோங்க. இப்போ கூட்டமைப்பை புதுப்பிப்பதற்காக நாங்கள் 21,000 எடுத்திருக்கேன். அதாவது 5 வருடமாக புதுப்பிக்கல, அது ரெனிவல் பண்ணுறதுக்காக 21,000. அடுத்தது தலைவர், செயலாளர், பொருளாளர் அவங்களோட பஸ்ஸு, லஞ்சு அந்த மாதிரி இதர செலவுகளுக்காக 500 ரூபாய் எடுக்கிறோம். மீட்டிங் ஹால் ரெண்ட் அப்படின்னா நாங்கள் மாதம் மாதம் மீட்டிங் ஹால் ஒன்று இருக்குது, அங்கே ரெண்ட்டுக்கு தான் நாங்கள் மீட்டிங் வைக்கிறோம். ஸோ அதுக்காக 500 ரூபா நாங்கள் கட்டுறோம். அடுத்தது வளர்ப்பிறை SHGக்கு 25,000 கொடுக்குறோம். அடுத்தது பூமகள் SHGயில் கோமதி அப்படிங்கிறவங்களுக்கு மருத்துவ செலவுக்காக 70,000 கொடுக்குறோம். ஸோ இதில் மொத்தம் செக்ரட்டரி, செயலாளர் இவங்க ரெண்டுமே நம்ம சீல் வச்சு கையெழுத்து வாங்கிடணும். அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா யார் யாருக்கு எவ்வளோ கடன் கொடுக்குறோம், என்ன தீர்மானம் எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த பேஜில் எழுதிக்கணும். நாம் மொத்தம் 3 தீர்மானம் எழுதியிருக்கோம். இதில் மருத்துவ செலவுக்கு, வேலைக்கு, அடுத்தது ரெனிவல் பண்ணுறதுக்காக அப்படி எழுதிக்கணும். அடுத்தது யார் யாருக்கு எத்தனை லட்சம் நம்ம கடன் கொடுக்குறோன்னு எழுதிக்கணும். கடன் எடுக்கும் தொகை எவ்வளோ, செலவு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி நம்ம செக்ரட்டரி நாம் கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி நம்ம PLF நோட்டை மெயின்டைன் பண்ணிடணும்.
இப்போது PLFல எப்படி நோட் மெயின்டைன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது PLFனா என்ன, PLFல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற தோழிகள் நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோவாகவே போட்டுடுறோம். அப்போ தான் இந்த கேள்வி எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு சுய உதவிக்குழு சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இல்லை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கூட கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். நாங்கள் பதிலளிக்க தயாராக இருக்கோம்.